அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று இந்த ஒரு நம்பரை மட்டும் சொல்லுங்கள், 5 ரூபாய் 5 லட்சமாக கூட மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பர் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல நாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதன்கிழமை அன்று பண வரவிற்குண்டான ஒரு எளிய பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டு நம்பர் இது ரெண்டுமே கலந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பணம் அப்படிங்கிறது பலரது வாழ்க்கையில் கனவாகவே இருக்குது. அவங்களுக்கும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், அவங்களுக்கும் தேவையான போது தேவையான பணம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த பண வரவிற்குண்டான ஒரு சுவிட்ச் வேர்டை நம்ம பார்க்க போகிறோம். சுவிட்ச் வேர்டு ஏஞ்சல் நம்பர் இது ரெண்டுமே கலந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இந்த ஒரு நம்பரை எழுதி கண்டிப்பாக பயன்பெறுங்க. இதை எழுதலாம், சொல்லலாம், உங்களுடைய விருப்பம்தான். இதில் பணம் நம்ம ரொம்ப பற்றாக்குறையில் இருக்கிறோம், பண தேவைகள் நிறைய இருக்குது, ஆனால் பணம் பற்றாக்குறையாகவே இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 12 மணி நேரம் உழைப்பை போட்டாலும் கூட எங்களால் காசு பணம் பெருசாக ஒன்றும் சம்பாதிக்க முடியலை. தினம்தோறும் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க. அவங்க லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. எதுக்கு எங்களுக்கு இவ்வளவு பண பற்றாக்குறையும் வறுமையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு பலருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? அப்போது இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் உழைத்தாலும் கடவுளினுடைய அனுகிரகமும் அதிர்ஷ்டமும் நம்மளுக்கு வேணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, முகராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அதனால தான் நம்மளுக்கு எந்த அதிர்ஷ்டமும் வரமாட்டேங்குதோ அப்படின்னு கூட நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர் மூலமாகவும் சுவிட்ச் வேர்டு மூலமாகவும் மந்திரங்கள் வழிபாடுகள் மூலமாக நம்ம கடவுளினுடைய அனுகிரகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும். சரி, இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சுவிட்ச் வேர்ட் வித்து ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆண் பெண் இருவருமே தாராளமாக செய்யலாம். பண தேவைகள் பணப்பற்றாக்குறைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இந்த ஒரு நம்பரை நீங்கள் எத்தனை முறை, கணக்கே கிடையாதுங்க, கவுண்டிங்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களால் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் சொல்ல முடியுமா? சொல்லிக்கிட்டே இருங்க. பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது வந்து நீங்கள் எவ்வளவு கேட்குறீங்களோ அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஃப்ளோரியண்ட்டாக ஒரு சில பேருக்கு பணம் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு மாதத்தில் 10 நாள் பணம் இருக்கும், அடுத்து ஒரு 10-15 நாளுக்கு பணமே இருக்காது. அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து கொஞ்சம் பணம் வரும், அதுக்கு அடுத்த மாத செலவுக்கெல்லாம் சரியாக போயிடும். இப்படி இந்த பணப்பற்றாக்குறையிலேயே அவங்க வாழ்க்கை வந்து போயிட்டே இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு ஃப்ளோரியண்ட்டாக பணம் வந்துக்கிட்டே இருக்கணும். மாதம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இது இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டு நம்ம கையில் எப்போவுமே பணப்புழக்கங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். வற்றாத நதி போல் எப்பொழுதும் நம் கையிலையும் பணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் அனைவரும் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு ஏஞ்சல் நம்பர் ரெண்டையுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். உங்களுக்கு டிஸ்பிளேலையும் நான் கொடுத்துருக்குறேன். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல வடக்கு நோக்கி உட்கார்ந்து கொள்ளுங்க. உட்கார்ந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லணும். இதற்கு 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. முழுதாக இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. 2 ரூபாய் நாணயம் 2, ஒரு 1 ரூபாய் நாணயம், மொத்தம் சேர்த்தா 5 ரூபாய் ஆச்சு. இப்படியெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் எடுத்துக்க கூடாது. முழுமையாக இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அது வந்து நம்மளுக்கு இப்போது அந்த கோல்டு கலரில் கிடைக்கிது 5 ரூபாய் நாணயமே. அந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை வந்து உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 5 5 வெந்தயம் வச்சுக்கோங்க. நீங்கள் கவுண்ட் பண்ணியே எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. 5 வெந்தயம் வந்து நீங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் இடது கையால் மூடிக்கோங்க. மூடிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஏஞ்சல் நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் சேர்த்தே நீங்கள் வந்து சொல்லணும். Count 520, count 520, count 520, count 520 இப்படின்னு இந்த ஏஞ்சல் நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். கவுண்டிங்லாம் கணக்கே இல்லை. 108 முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமெல்லாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிடம் வரைக்கும் இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே இருந்து அந்த பணமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் எப்பொழுதும் உங்கள் கையில் பணப்புழக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு லைஃப்பை வந்து இமேஜின் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து பணம் இப்போ கிடச்சிருச்சு, கை நிறைய பணம் இருக்குது, நம்ம என்னெல்லாம் செய்வோம், நம்ம இந்த பணம் கிடச்சிருச்சு அப்படின்னா எப்படியெல்லாம் நம்ம லைஃப்பை வந்து வாழணும்னு நம்ம நினச்சோமோ அதே மாதிரி இமேஜின் பண்ணிட்டு இந்த நம்பரை மறுபடியுமே கவுண்ட் 520 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இதில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த கவுண்ட் 520 அப்படின்னு எழுதி நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் பர்ஸில் வச்சுக்கோங்க, லேடிஸாக இருக்கிறீங்கன்னா ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இது எங்கே எந்த இடத்தில் இருக்குதோ அந்த இடத்தில் வற்றாத நதி போல் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை தினமும் நாங்கள் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆமாம் சின்னதாக நான் ஒரு துணிக்கடை வச்சுருக்கிறேன், சின்னதாக நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு நாள் வியாபாரம் ஆகுது, ஒரு நாள் வியாபாரம் ஆக மாட்டேங்குது, ரொம்ப நஷ்டப்படுறோம், இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு ஃப்ளோரியண்ட்டாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டியில் இந்த கவுண்ட் 520 அப்படின்னு எழுதி நீங்கள் அந்த கல்லாப்பெட்டியிலேயே போட்டு வைங்க. ஒன்றும் தவறே கிடையாது. தினமும் காலையில் நீங்கள் போய் விளக்கேற்றுவீங்க இல்லையா, விளக்கு ஏற்றிட்டு தீப தூபமெல்லாம் அந்த கல்லாப்பெட்டிக்கும் காட்டிட்டு இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் ஒரு 5 நிமிஷம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். இப்படி நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் செய்தாலும் அந்த இடத்தில் பல கஸ்டமர்கள் வருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அம்மா நான் தொழிலெலாம் பண்ணலை, ஒருத்தர்கிட்ட வேலை தான் செய்கிறேன், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், இந்த கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன், எனக்கு வந்து ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் உங்கள் பர்ஸில் இதை எழுதி வையுங்க. நிச்சயம் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு உங்கள் லைஃப்லையும் இந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. இதை செய்யும்போது மாதவிடாய் காலமாக இருந்தால் செய்யலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். தாராளமாக செய்யலாம். இது ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ பூஜை முறைகளோ கிடையாது. இது ஒரு சுவிட்ச் வேர்டும் ஏஞ்சல் நம்பர்ஸும் தான். இதற்கு எந்த ஒரு நிபந்தனையும் ரூல்ஸும் கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படின்னா நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.